ஆகாஷ்வாணி. பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும். வாசிப்பவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள்.
மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு பதினான்கு லோகத்தின் அதிபதி பாரா.
செம்பியன் மாதேவியின் முன்னிலையில் அண்ணனும் தம்பியும் ஆழ்வார்க்கடியானும் ஈசான சிவபட்டரும் சைவ வைணவ விவாதங்களை புரிந்து கொண்டிருந்தார்கள். உங்கள் சிவன் அவ்வளவு பெரியவராயிருந்தால் அவருக்கு கோயில் எதற்கு என்றுதான் கேட்கிறேன். கோயிலுக்குள் வரும்போது அவர் தலை இடித்து கோயில் இடிந்து விழுந்து விடுமே என்று சொன்னான் ஆழ்வார்க்கடியான். மழவரையர் திருமகள் இதை கேட்டுச் சிரித்து கொண்டே, உங்கள் சண்டையை கொஞ்சம் நிறுத்துங்கள். திருமலை, நீ சொல்வது என்ன? பெருமாளுக்கு கோயில் கட்டக்கூடாது என்று யார் சொன்னது? எந்த ஊர் விண்ணகரத்தை புதுப்பிக்க வேண்டும் என்கிறாய்? அதை நல்ல முறையில் சொல்லுவதுதானே என்றார். அம்மணி, தங்களுடைய மாமனார் மூன்று உலகம் கீர்த்தி பெற்ற பராந்தக சக்கரவர்த்தி. அவருடைய பட்ட பெயரால் விளங்கும் வீரநாராயணபுரத்துக்கு போயிருந்தேன். அங்கே வீரநாராயண பெருமாள் அல்லும் பகலும் தூங்காமல் கண்மூடாமல் மாகடல் போன்ற வீரநாராயண ஏரியை காத்து அருள் புரிந்து வருகிறார். அத்தகைய பெருமானுடைய கோயில் செங்கல் சுவர்கள் இடிந்து விழுந்து வருகின்றன. கோயில் இடிந்தால் ஏரிக்கரையும் இடிந்து நூறு நூறு ஊர்கள் பாழாகிவிடும். வீரநாராயண பெருமாளின் கோயிலை கற்றளியாக்கி திருப்பணி செய்ய வேண்டும் என்றான். ஆகட்டும், ஆகட்டும், அதை பற்றி விவரமாக என்னிடம் சொல். இவர்கள் எல்லோரும் இப்போது போகட்டும் என்று சோழகுல மூதாட்டி கூறினாள். அந்த குறிப்பை உணர்ந்து ஈசான சிவபட்டர் உள்பட அனைவரும் வெளியேறிச் சென்றார்கள். உடன் செம்பியன் மாதேவி குரலை தாழ்த்தி கொண்டு, திருமலை, யாத்திரையில் எங்கெங்கே போயிருந்தாய்? என்னென்ன பார்த்தாய்? என்னென்ன கேள்விப்பட்டாய்? விவரமாய்ச் சொல்லு. ஏதோ முக்கியமான விஷயம் கொண்டு வந்திருக்கிறாய், அதனால்தான் அப்படி குறுக்கிட்டு பேசினாய் இல்லையா என்று சொன்னார். ஆம் தாயே, முக்கியமான விஷயம் பல கொண்டு வந்திருக்கிறேன். ஆனாலும் தங்கள் திருவுள்ளத்தை நோக்கி காத்திருப்பேன். ஆனால் காஞ்சியில் உள்ள இளவரசரை பற்றி ஏதோ சொல்லத் தொடங்கினீர்கள், அதற்காகவே தடை செய்தேன். சற்று முன் இங்கே இருந்தவர்களில் உண்மையானவர் யார், ஒற்றர் யார் என்று யாருக்கு தெரியும்? நாட்டில் எத்தனையோ விபரீதங்கள் நிகழ்ந்து வருகின்றன. எப்போது யாரால் என்ன துரோகம் நடக்கும் என்று சொல்வதற்கில்லை என்றான் திருமலையப்பன். பெரிய பிராட்டி பெருமூச்சு எறிந்தார்.
ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், இரத்த பாசம் உள்ளவர்கள், ஒருவரை ஒருவர் சந்தேகிக்கும்படி ஆகிவிட்டது. ஆதித்த கரிகாலன் ஒரு காலத்தில் என்னிடம் எவ்வளவு விசுவாசம் வைத்திருந்தான். சொந்த தாயைக் காட்டிலும் நூறு மடங்கு அன்பும் மரியாதையும் கொண்டிருந்தானே. அவன் கூட வல்லவா என் பேரில் ஐயுறும்படியாகிவிட்டது. திருமலை, என் நாயகருடன் நான் இந்த மண்ணுலகை விட்டு போயிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். என்னை வரக்கூடாதென்று தடுத்து விட்டாரே. இங்கே செய்ய வேண்டிய பணிகளையும் கெடுத்து விட்டு அல்லவா போய்விட்டார். என்ன துர்பாக்கியசாலி நான் என்றார். அம்மா, தங்கள் பதி முக்காலமும் உணர்ந்த மகான். கலியுலகத்தில் ஜனக மகாராஜாவைப் போல இந்த சோழ சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார். தங்களை இருக்கும்படி அவர் சொல்லிப்போனது இந்த நாடு செய்த பாக்கியம். நூறு ஆண்டாக பல்கி பெருகி வரும் இந்த சோழ பேரரசு சகோதரச் சண்டையினால் நசித்து நாசமாகாமல் காப்பாற்றும் பொறுப்பு தங்களை சார்ந்தது. தாங்களாலேதான் அது முடியக்கூடியது. எனக்கு தோன்றவில்லை. என் சொந்த மகன் நான் சொல்வதை கேட்கவில்லை என்று ஏற்பட்ட பிறகு மற்றவர்களை நான் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இருக்கட்டும், ஒற்றர்களைப் பற்றி சொன்னாயே, இங்கே யார் ஒற்றர்களை அனுப்பியிருக்க முடியும்? இளவரசன் ஆதித்த கரிகாலன் அனுப்பியிருப்பான் என்று நினைக்கிறாயா? என் பேரில் அவனுக்கு அவ்வளவு அவநம்பிக்கை வந்துவிட்டதா என்றார் சிவபக்த சிரோமணியான மாதரசி. என்னுடைய இருகாதினாலும் கேட்டேன் தாயே. இல்லாவிட்டால் இளவரசர் கரிகாலர் தங்கள் பேரில் ஐயப்படுவார் என்பதை நான் ஒரு நாளும் நம்பியிருக்க மாட்டேன். என்ன கேட்டாய் திருமலை? உன் காதினால் என்ன கேட்டாய்? மாமல்லபுரத்து கற்கோயில் ஒன்றின் அருகில் உட்கார்ந்து அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை கேட்டேன். அவர்கள் என்றால் யார்? இளவரசர் ஆதித்த கரிகாலர் ஒன்று, திருக்கோவலூர் மலையமான் இரண்டு, பல்லவ பார்த்திபேந்திரன் மூன்று. இவர்கள் மூவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். இருளடைந்த கற்கோயிலுக்குள் நான் மறைந்திருந்து கேட்டேன். மலையமானும் பார்த்திபேந்திரனும் வெகு ஆத்திரமாக பேசினார்கள். இரண்டு பழுவேட்டரையர்களும் தங்கள் குமாரர் மதுராந்தக தேவரும் சேர்ந்து சதி செய்து சக்கரவர்த்தியை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறார்களாம். அதில் தங்களுக்கும் சம்பந்தம் இருக்கத்தான் வேண்டும் என்று மலையமான் கூறினான். அதை மற்றவர்கள் ஆமோதித்தார்கள். தஞ்சாவூர் மீது படையெடுத்துச் சென்று சக்கரவர்த்தியை விடுவித்துக் கொண்டு வர வேண்டும் என்று பார்த்திபேந்திரன் சொன்னான். அதையும் மற்ற இருவரும் ஆமோதித்தார்கள். ஆனால் சக்கரவர்த்தியை சண்டையின்றி காஞ்சிபுரத்துக்கு கொண்டு வர இன்னும் ஒரு முயற்சி செய்து பார்க்க வேண்டும் என்று இளவரசர் கூறினார். அதன் பேரில் சக்கரவர்த்திக்கு ஓலை எழுதி ஒரு தூதனிடம் கொடுத்து அனுப்ப தீர்மானித்தார்கள்.
அந்த தூதன் யார் என்பதையும் நான் கண்டுகொண்டேன். அவன் சாதாரண தூதன் அல்ல, மகா சாமர்த்தியசாலி, வீர பராக்கிரமசாலி, தூதன் வேலையோடு ஒற்றன் வேலையையும் செய்யக்கூடியவன். அவனுடன் நான் பேச்சு கொடுத்து பார்த்தேன். நான் தட்டியில் நுழைந்தான், அவன் கோலத்துக்குள் நுழைய பார்க்கிறான். அவன் ஒன்றுமே தெரியப்படுத்தாமல் என்னிடமிருந்து பல விஷயங்களை கிரகிக்க பார்த்தான். குடந்தை ஜோதிடர் அவனிடம் தமது கைவரிசையை காட்டினார். அதுவும் பலிக்கவில்லை. பிறகு அவன் தஞ்சாவூருக்கு சென்று சக்கரவர்த்தியிடம் ஓலையை கொடுத்து விட்டான் என்று கேள்விப்படுகிறேன். அப்புறம் என்ன நடந்தது? அதற்கு சக்கரவர்த்தி என்ன மறுமொழி சொன்னாராம்? மறுநாளைக்கு விடை எழுதி தருவதாக சொன்னாராம். அதற்குள் அவன் பேரில் பழுவேட்டரையர்களுக்கு ஏதோ சந்தேகம் வந்துவிட்டது. அவர்களுடைய கட்டுக்காவல்களை எல்லாம் மீறிக்கொண்டு அவன் எப்படியோ தப்பித்துச் சென்று விட்டானாம். அப்படியானால் அவன் மிக சாமர்த்தியசாலிதான், சந்தேகமில்லை. அப்புறம் நீ என்ன செய்தாய்? காஞ்சிபுரத்திலிருந்து கிளம்பிய பின் நேரே இங்கு வருவதற்காகவே புறப்பட்டேன். வழியில் வீரநாராயணபுரத்தில் பெருமாளை தரிசிக்க தங்கினேன். தங்கிய இடத்தில் பெருமாள் அருளினால் ஒரு பெரிய ரகசியத்தை அறியும்படி நேர்ந்தது. அது என்ன? இன்னும் ஒரு ரகசியமா? ஆம் தாயே. கடம்பூர் சம்புவரையர் மாளிகையில் அந்த இரவு ஒரு பெரிய விருந்து என்று தெரிந்தது. அந்த விருந்துக்கு பெரிய பழுவேட்டரையர் வந்தார். அவருடன் இளையராணியின் பல்லக்கும் வந்தது. திருமலை, எல்லாம் அவளுடைய செயல்தான். இந்த சோழ நாட்டுக்கு இப்போது நேர்ந்திருக்கும் ஆபத்து அந்த பெண்ணால் ஏற்பட்டதுதான். அவளை நீ சந்தித்து பேச முடிந்ததா? முடியவில்லை அம்மா, முடியவில்லை. தங்கள் கட்டளையின் பேரில் அந்த பெண் பாம்பை என் சகோதரியாக பாவித்து எத்தனை வருஷம் வளர்த்தேன். எங்கெல்லாம் தேடி அலைந்து பிரபந்த பாசுரங்களை கற்றுக்கொண்டு வந்து அவளுக்கு கற்பித்தேன். அதையெல்லாம் நினைத்து பார்த்தால் என் நெஞ்சம் கொதிக்கிறது. பெரிய பழுவேட்டரையன் ராணியான பிறகு அவள் என்னை பார்க்க கூட மறுக்கிறாள். அதற்காக வருத்தப்பட்டு என்ன பயன்? இந்த உலகத்து மனிதர்களின் காரியங்கள் இப்படித்தான். நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக முடிகிறது. அப்புறம் கடம்பூரில் நடந்தது என்ன? பல்லக்கிலே வந்தவள் நந்தினிதான் என்று எண்ணிக்கொண்டு எப்படியாவது அவளை சந்திப்பது அல்லது ஓலை எழுதி அனுப்பியாவது எச்சரிக்கை செய்வது என்ற உத்தேசத்துடன் கடம்பூருக்கு சென்றேன். பெரும் அபாயத்துக்கு துணிந்து கடம்பூர் மாளிகையின் வெளிச்சுவர் ஏறி குதித்தேன். அப்போதுதான் அந்த அதிசயமான மர்ம ரகசியம் தெரிய வந்தது. திருமலை, உன் வழக்கமே இப்படித்தான். மேலும் மேலும் ஆவலை கிளப்புவாயே தவிர செய்தியைச் சொல்ல மாட்டாய். அது என்ன அப்படிப்பட்ட அதிசயமான மர்ம ரகசியம்? மன்னிக்க வேண்டும் தாயே, அதை சொல்வதற்கே தயக்கமாயிருக்கிறது. மூடுபல்லக்கில் இருந்தது பழுவூர் இளையராணி அல்ல. பழுவேட்டரையர் தாம் போகுமிடமெல்லாம் இளையராணியை அழைத்து கொண்டு போகிறார் என்று நாம் எல்லோரும் எண்ணிக்கொண்டிருந்தோமே, அது பெரிய தவறு. பழுவேட்டரையர் பின் யாரை மூடு பல்லக்கில் வைத்து அழைத்துப் போகிறார்? அந்த கிழவரின் பெண் சபலத்துக்கு அளவே இல்லையா? மூடு பல்லக்கில் இருந்தது ஸ்திரீ அல்ல தாயே. ஸ்திரீ இல்லை என்றால் எந்த ஆண்மகன் அப்படி மூடு பல்லக்கில் மறைந்து கொண்டு வருவான்?
மன்னிக்க வேண்டும் அம்மா, மூடு பல்லக்கில் மறைந்து வந்தது தங்களுடைய திருக்குமாரர் மதுராந்தகத்தேவர்தான். செம்பியன் மாதேவி சிறிது நேரம் திகைத்து நின்று விட்டார்.
இந்த பகுதிக்கான ஆய்வினை எழுதியவர் ஐங்கரன் அவர்கள். வழங்குபவர் வித்யாச்சாரி குத்ரா அவர்கள்.
ஏறத்தாழ ஆயிரத்து ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை இந்த நெடுங்கதையில சொல்லிக்கிட்டு வரார் கல்கி. விறுவிறுப்பான நிகழ்ச்சிகள், மனித சுபாவங்கள், ஆட்சி முறை, அறப்பணிகள், கல்வி நிலை, கலை வளர்ச்சி, இப்படி பல அம்சங்களை நமக்காக விரிவாகவே ஆங்காங்கே குறிப்பிடுறார். இந்த செய்திகள் காலத்தால் அழியாத செல்வங்கள். பெரும்பாலும் வல்லவரையன் வந்தியத்தேவனோட தான் நாம் இந்த கதையில பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீரநாராயண ஏரி, கடம்பூர், குடந்தை, திருவையாறு, தஞ்சாவூர், பழையாறை. ஆமாங்க, அவன் வந்து சேர்வதற்குள்ள நாம வந்துட்டோம் பழையாறைக்கு. ஸ்ரீ ஜெயந்தியை ஒட்டி நந்திபுர விண்ணகரத்திலே நடக்கிற கொண்டாட்டங்களையும் பார்த்தோம். இந்த நாதன் கோவில் சைவ வைணவ ஒற்றுமைக்கு நல்ல எடுத்துக்காட்டா விளங்குது. சிவபெருமானின் நந்தி விஷ்ணுவை குறிச்சு தவமிருந்த ஸ்தலம் நந்திபுர விண்ணகரம். கிழக்கு நோக்கி தவம் பண்ணின நிலையில இருந்த பிராட்டியை பெருமான் எதிர்கொண்டு ஏத்துக்கிட்டாராம். இதனால இங்கே மேற்கு நோக்கி எழுந்தருளி இருக்காராம் எம்பெருமான். இன்னொரு காரணமும் சொல்லப்படுது. புறாவுக்கு அடைக்கலம் தந்து அதன் எடைக்கு சமமான தனியை தன் உடலிலிருந்து அறுத்து வச்சும் தராசு சமமாகாததால அதுல ஏறி அமர்ந்தார் சிபி சக்கரவர்த்தி அல்லவா? அந்த அரிய நிகழ்ச்சியை காண பெருமாள் மேற்கு நோக்கி இருப்பதா சொல்வாங்க. சிபியின் வம்சத்துல வந்ததுனாலதான் சோழர்களுக்கு செம்பியர்ங்கிற பேரு வந்ததுன்னும் சொல்வதுண்டு. சிற்றரசராயிருந்த திருமங்கையாழ்வார் இந்த தலத்தை பத்தி பத்து பாடல்கள் பாடியிருக்கார் பெரிய திருமொழியில. இத்தலத்து இயற்கை எழிலை குயில் கூவ மயிலாலும் எழிலார் புறவு சேர் நம்பி உரைகின்ற நகர் நந்திபுர விண்ணகரம் நன்னு மனமேன்னு பாடுறார். நல்லது. திருப்புறம்பயம் பள்ளிப்படை காட்டுல ரவிதாசன் சொன்னது நினைவிருக்கும். நமது முதற் பகைவன் திருமலையப்பன் பயங்கர ஒற்றன். முதலில சுந்தர சோழனின் ஒற்றனோ ஆதித்த கரிகாலனின் ஒற்றனோன்னு சந்தேகப்பட்டேன். அது இல்ல, பழையாறையில இருக்கிற கிழப்பாதகி அந்த பெரிய பிராட்டியோட ஒற்றனா இருக்கலாம்னு இப்ப சந்தேகம் வருது.
இப்ப பழையாறையில ஆழ்வார்க்கடியார் செம்பியன் மாதேவியோட உரையாடிட்டு இருக்கான். ஆதித்த கரிகாலனின் தூதனாக வந்திருக்கும் வந்தியத்தேவனை பத்தி பாராட்டி பேசுறான். சம்புவரையர் மாளிகையில நடந்த விஷயங்களை உடனே சொல்லாமல் பெரிய பிராட்டியின் ஆவலை தூண்டி விடுற மாதிரி சுத்தி வளைச்சு பேசுறான். இதையெல்லாம் கேட்டுட்டு வந்தோம். இந்த உரையாடலை தொடங்கறதுக்கு முன்னாடி பெரிய பிராட்டியை பார்க்க வந்தவங்கள்ல யார் உண்மையானவர், யார் ஒற்றர்னு யாருக்கு தெரியும் என்பதாலே பொறுமை காத்ததையும் கவனிச்சோம்.
பொன்னியின் செல்வங்கள் வாசிப்பும் ஆய்வும் கேட்டீர்கள். வாசித்தவர் இராமசுவாமி சுதர்ஸன் அவர்கள். வழங்கியவர் வித்யாசாரி புத்ரா அவர்கள். படைப்பு சென்னை வானொலி நிலையம்.